வணக்கம் என் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களுக்கு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போராளிகள் எவ்வாறு குறிவைத்து கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் கவனத்திற்கு, விடுதலை புலிகள் இயக்கத்தில் உள்ளவர்கள் எப்போதும் புகைப்படம் எடுப்பது கிடையாதாம். எப்போதும் மக்களோடு மக்களாக சிங்கள இராணுவம் கடைபிடிக்க முடியாத அளவிற்கு சாதாரணமாக வாழ்வார்களாம். அவர்கள் புகைப்படம் எடுக்கிறார்கள் எனில் போர்க்களத்தில் செல்கிறார்கள், அதுவும் கரும்புலிகளாக மனித வெடிகுண்டாக செல்கிறார்கள் எனும் போது மட்டுமே புகைப்படம் எடுக்க அனுமதி உண்டாம். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், மள்ளர்குல சமூக போராளிகள் பல பேர் தங்கள் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாலும் அவர்கள் ஏதாவது ஒரு விழாவிற்கு வரும்போது அவர்களோடு தம்படம் செல்பி எடுத்துக்கொண்டு இவர்தான் அவர், எங்கள் சிங்கம், நெல்லை மாவீரன், அவனை கொன்ற தலைவன் என வீராப்பு வசனம் போட்டு கள போராளிகளின் முகத்தை அடையாளம் காட்டும் ஒரு சில முகல் போராளிகளாலே இது போல பல பிரச்சனைகள் வருகிறது. முதலில் போராளிகளை முகநூல், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் புகைப்படத்தோடு நாம் போடுவதை தவிர்ப்போம். நாம மட்டும்தான் பெயர், போட்டோ, முகவரி, என்ன வழக்கு, எந்த சிறை என தெளிவாக வீண் வீராப்பு போட்டு அவர்களை படுகுழிக்குள் தள்ளிவிடுகிறோம். எதிராளிகளில் தலைமை இருவரை தவிர நமக்கு வேற குற்றவாளிகள் புகைப்படமோ முகவரியோ தெரியுமா? சிந்தித்து பாருங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களே. போராளிகள் வாழும்போதே அவர்களை ஊருக்குள் வெட்டம் வெளிச்சமாக காட்டிவிட்டு பிறகு வீர வணக்கம் போஸ்டர் நாம் அனைவரும் அடித்து ஒட்டுகிறோம். இதனை நாம் முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு சில தலைமைகளை தவிர வேற யாரையும் அடையாளப்படுத்த வேண்டாம். இது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.